என் பேர் புவனேஸ்வரி. நான் டப்பிங் யூனியன் மெம்பர். ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த யூனியன்ல இருக்கேன். இந்த தடவை எலெக்ஷன் ரொம்ப பெரிய லெவல்ல வந்து கூட்டங்கள் வந்துட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காத்தாலன்னு கூட பார்க்காம மெம்பர் வந்து ஓட்டு போட வந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெற்றி கண்டிப்பா ராதாரவி சார் அண்ட் டீம் வின்னும் வின் பண்ணும்.
Dubbing Union Election அமைதியாக விருகம்பாக்கத்தில் உள்ள ஏவி கே திருமண மண்டபத்தில் அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறது.
நான் என் பேர் வந்து ஜெய் பாலையா கணேஷ். நான் வந்து இங்கே ஆயுள் மெம்பராக இருக்கிறேன் நம்ம டப்பிங் யூனியனில். ஆரம்பத்துலேருந்து இப்போ வந்து ஓட்டுகள் வந்து விறுவிறுப்பாக போகுது. எந்த அணி வெற்றி பெறும்ன்ட்டு நான் அதாவது நான் நான் உங்களுக்கே தெரியும், நான் பேசுறது அந்த அணி தான். எஸ் ஆர்ஆர் டீம் வந்து கன்ஃபார்ம்டாக வெற்றி பெறும்னு நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் நாராயண் பாபு. சினி ஆர்டிஸ்ட் டப்பிங் யூனியனில் ஐநூற்றி நாற்பத்தொம்போது என்னோட உறுப்பினர் எண். கடந்த முப்பத்தெட்டு வருஷங்களாக நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கேன். ஹீரோஸ்க்கெல்லாம் பேசுவேன். இருபத்தி ரெண்டு வருஷங்களாக நான் ஜாயிண்ட் செக்ரட்டரி, வைஸ் பிரசிடென்ட்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் நான் முதல் தடவையாக ஜெனரல் செக்ரட்டரியாக மிஸ்டர் ராஜேந்திரன் தலைமையில் வெற்றி அணி டீமில் போட்டியிடுறேன். எல்லா மாற்றங்கள், புதிய புதிய திட்டங்கள்லாம் கொண்டு வரணும்னு நாங்கள் நினச்சிருக்கோம். பென்ஷன் ஸ்கீம், அப்புறம் ம மதிய உணவு, புரட்சி தலைவர் சொன்னார் பாருங்க, அது மாதிரி ம மதிய உணவு, இது மாதிரி மெம்பர்ஸ்க்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். எங்கள் வெற்றி டீமில் எல்லாரும் நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க தான். ராஜேந்திரன் சார், சாந்தகுமார் இன்சார்ஜ், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனால மக்களுக்கு, அதாவது மெம்பர்ஸோட ஃபியூச்சர் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
என்னோட பேரு கே ஆர் காவேரி, உறுப்பினர் எண் ஒன் நைன் எயிட். நான் வந்து கடந்த நைன்டி ஃபைவ்லேருந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நான் இந்த டப்பிங் யூனியனில் மெம்பராக இருக்கேன். என்னுடைய அண்ணன் வந்து திரு கே ஆர் செல்வராஜ் இப்போ காலமாயிட்டாரு. அவர் வந்து இந்த யூனியன்ல தலைவராகவும் இருந்திருக்காரு. அவர் இல்லாத போஸ்டே கிடையாது, எல்லா போஸ்ட்லையும் நின்றுருக்காரு. ரொம்ப வருஷமா நாங்க வந்து ரவி அண்ணனுடைய அபிமானிகள் தான். ஆஹ் இத்தனை வருஷமா இந்த யூனியனை வந்து ரொம்ப நல்லா கட்டி காப்பாத்திருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் எங்கள் குடும்பம், எங்கள் சொந்தம், எங்கள் தாய், தங்கை, அண்ணன், தம்பி, எங்கள் உறவுகள், ஒரே ஒருத்தர் அவர் தலைவரா வரணுங்கிறதுக்காக இந்த எங்களுடைய டப்பிங் யூனியனை கட்டி காத்த பெருமை மிக்க எங்களுடைய தலைவர் தத்தோ ராதா ரவி குழுவினர் அனைவரும் வெற்றி பெறுவதற்காக வாக்களிக்க வந்திருக்கிறோம்.
வணக்கம், நான் டிஎன்பி கதிரவன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து செயலாளராக இருக்கேன். இப்போ மறுபடியும் செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டு இருக்கேன். ரவி அண்ணன் டீம்ல, ராதா ரவி அண்ணன் டீம்ல.
வணக்கம், நான் ராதா ரவி. இப்போ எங்கள் டப்பிங் யூனியன் தேர்தல் நடக்குது.
நான் ஏறத்தாழ முப்பத்தி ஒம்பது வருஷமாக இருக்கேன். இப்போ ச- சகோதரர் ராஜேந்திரனும் என்னை எதிர்த்து நிற்கிறாரு. நாற்பது வருஷம் நட்பு. அவர் ஏதோ ரீசன் சொல்கிறார், நான் அவர் ஒரு ரீசன் சொல்கிறேன், தெரியல. பட் தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாரும் ஒன்றாயிடுவோம். There's no difference.
இந்த டப்பிங் யூனியனில் நான் ஒன் இயர் ஆகுது சேர்ந்து டப்பிங் எடுத்து டப்பிங் கார்டு எடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
பதினெட்டு வருஷமா இருக்கேன். ஆஹ் இந்த தேர்தல் மிகவும் அமைதியான முறையிலையும் நல்ல முறையிலையும் சீரிய முறையிலையும் வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. வேட்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலி காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் நிறைய இந்த டைம் வந்து எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸும் உள்ள வரணும்னு நிறைய ஆசைப்படுறோம். முன்னாடில இருந்து இப்போ வரைக்கும் இப்போ நானா பார்த்தா ஃப்ரெஷர் தான். எனக்கு முன்னாடி யாரையுமே டப்பிங்ல தெரியாது. ஆனா வந்து இங்க வந்து எங்களை மாதிரி புதுசா இருக்கிறவங்களும் நிறைய வாய்ப்பு கிடைக்குது. ஸோ நாங்க எல்லாருமே கண்டிப்பா சேர்ந்து ராதாரவி சார் ஓட் பண்ணி அவங்களை வெற்றியடை வைக்கலாம்னு நாங்க வாழ்த்துறோம்.
எலெக்ஷன் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் ஓட்டு போட வாங்க, நம்முடைய உரிமை நிலைநாட்டுவோம்.
என் பேர் கலைமாமணி சண்முகம். நான் வந்து நீண்ட நாளாக இந்த டப்பிங் யூனியனில் இருந்துகிட்டு இருக்கேன். ஆர்எஸ் மனோகர் நாடக குழுவை சேர்ந்தவன். இந்த இப்போ ரெண்டு அணி போட்டி போடுறாங்க. ரெண்டு அணியில் வந்து ஆர்ஆர் அணி தான் நிச்சயம் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஏன்னா நான் வந்து எனக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க, நான் வாங்கிட்டு இருக்கேன். அந்த நன்றி கடனுக்காவது நான் சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். அவங்க தான் வெற்றி பெறுவார், அவர் தான் வருவார்.
ஆஹ் இன்னைக்கு வந்து யூனியன் எலெக்ஷன் நடக்குது டப்பிங்காக. ஸோ என்னோட ஓட் பதிவு பண்ணிட்டேன். I hope எல்லாருமே ஓட் பதிவு பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் எதுன்னு சொல்லக்கூடாது, பட் நல்லபடியா வந்து பதிவு பண்ணியிருக்கோம். சீக்கிரமா எல்லாருமே.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். நான் டப்பிங் யூனியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறுக்கான தேர்தலில் திரு ராதாரவி அவர்களை எதிர்த்து தனித்து தலைவர் பொறுப்பாளருக்காக போட்டியிட்டு இருக்கேன். இன்னைக்கு தேர்தல் நாள், ஓட்டு நல்லபடியாக வந்திருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு நானூத்தி சில்லற ஓட்டு வந்திருக்கு. இது என்னன்னா, இளைஞர்களை நம்பி நான் நிற்கிறேன். ஒரு புதிய தத்துவத்தை, புதிய சித்தாந்தத்தை, ஊழல் முறைகேடுகளை, இங்க வந்து உறுப்பினர்களுக்கு சுயமரியாதை மறுக்கப்படுது. இப்படி பல்வேறு நிறைய பிரச்சனைகள் அதை நான் ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிட்டேன். இது ஏதோ கோபத்தில் எடுத்த முடிவல்ல, இது ஒட்டுமொத்த டப்பிங் கலைஞருடைய வலி, அந்த ஒற்றை குரலா அவர்களோட வலியை தான் நான் பிரதிபலிக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா சங்க கட்டடம், அது என்னோட தாய் வீடு, எங்களோட தாய் வீடு, ஒரு கோவில் மாதிரி இருக்க கட்டடத்தை முறைகேடு செஞ்ச ஒரே காரணத்துக்காக ஒன்னேகால் கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த தாய் வீடு எங்களுடைய டப்பிங் யூனியன் இடிக்கப்பட்டது. மிகுந்த வலியா இருக்கு. சோ இனி ஒரு நல்ல மாற்றம் வேணும், இந்த இளைஞர் மத்தியில ஒரு நல்ல தத்துவத்தை தூக்கிட்டு போகணும்னு சொல்லி தான் தலைவருக்கு நான் போட்டிட்டு இருக்கேன். ஓட்டு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நல்லபடியா ஓட் பண்ணிட்டு இருக்காங்க.
தோக்குறேன் ஜெயிக்கிறேன் அதை தாண்டி களத்துல நிக்கிறதே ஒரு மிகப்பெரிய வெற்றியா நான் உணர்றேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு person mister Radharavi sir, thirty seven years அவர் வந்து சினிமா துறையில இருந்திருக்காரு. அவரை எதிர்த்து நம்ம நிக்கிறதுன்றது அவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அதையும் தாண்டி தனிச்சு இளைஞர்களை நம்பி நான் நின்றுருக்கேன். நல்லபடியா ஓட் போலிங்ல இருக்கு. இனி என்ன நடக்குன்றது மாலை அஞ்சு மணிக்கு மேல நம்மளுக்கு தகவல் தெரியும். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.